சூரிய மண்டலத்துக்கு போகணும், ராக்கெட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல்ல அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ சூரிய மண்டலம் போறியா? அவன் சொன்னா, போறேன், ஆனா திரும்பி வர முடியாது, அதனால எனக்கு $1 கோடி கொடுக்கணும் அப்படின்னா. எதுக்குடான்னு கேட்டாங்க. நான் வரலேன்னா என் மனைவி கொடுக்கறதுக்காக. சரி ரைட், என்கிட்ட போய் நில்லு. ரஷ்யாக்காரனை கேட்டாங்க, நீ $2 கோடி வேணும்னா எதுக்குடான்னு கேட்டாங்க. ஒன்று மனைவிக்கு 1 கோடி, எங்க அப்பா அம்மாவுக்கு 1 கோடி. சரி ரைட், நீ என்கிட்ட போய் நில்லு. இந்தியாக்காரனை கூப்பிட்டாங்க, நீ? அவன் சொன்னா, எனக்கு $3 கோடி வேணும் அப்படின்னா. எதுக்குடான்னு கேட்டாங்க. 1 கோடி என் மனைவிக்கு கொடுக்கணும், 1 கோடி எங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், இன்னொரு கோடி, இந்த 1 கோடி கொடுத்தா போறேன்னு சொன்னால அமெரிக்காக்காரன், அவனுக்கு கொடுத்து அவனை போக சொல்லிடணும். அப்படியே அவனும் போறேன், நமக்கு 2 கோடி மிச்சம். நமக்காக எவனா சேர்த்தா நல்லா இருக்கும் பாருங்க. அதுக்காக இதை விடுங்க, இந்தியாக்காரன் 3 பேர் அமெரிக்காவுக்கு போனான். அவனுக்கு என்ன ஆசைன்னா, 140 மாடி இருக்கக்கூடிய பெரிய ஒரு பில்டிங்கில் போய் தங்கணும்னு ஆசை. ஏன்னா அங்கேருந்து அப்படியே உலகத்தை பார்க்கலாம் அப்படின்னு. 3 பேரும் போய் 140வது மாடியில் ரூம் போட்டாங்க. கீழே வந்து கேட்டாங்க, இந்த ஊரில் என்ன விசேஷம்னு. ஹோட்டலில் சொன்னாங்க, விசேஷம்லாம் அப்புறம் 10 மணிக்கு மேலே லேட்டாக வந்தீங்கன்னா லிஃப்ட் ஓடாது, 140 மாடி ஏறித்தே இறங்கணும், பார்த்துக்கோ. இவங்க சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் பயங்கரமான பங்க்சுவாலிட்டி, 10 மணிக்கு கரெக்டாக வந்துடுவோம். போயிட்டாங்க. போய் தெரு தெருவா சுற்றி பத்தையாளுக்கு வந்திருக்காங்க, தெரு தெரியாமல். லிஃப்ட் ஓடலை. இப்போ மேலே போகணும், 140 மாடி, 4 மாடி ஏறி இறங்கினாலே சில பேர் குப்புற விழுந்துருவாங்க. இப்போ 3 பேரும் ஏறி போகிறப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்சான். சோக கதையாக சொல்லிட்டு போவோம்யா, அப்போ தான் விடியறதுக்குள்ள போய் சேருவோம்னு. ஒருத்தன் ஒரு சோக கதை சொன்னான், ஒரு 50 மாடி போனாங்க. இன்னொருத்தனை கேட்டாங்க, நீ சொல்லு அப்படின்னு. இல்லை நான் மேலே வந்து சொல்கிறேன் அப்படின்னா. சரின்ட்டான். இன்னொருத்தன் சொன்னா, ஒரு வழியாக போய் 140வது மாடியில் மத்திய ராத்திரி 1 மணிக்கு போய் சேர்ந்தாங்க. சரி உன் கதையை சொல்லு அப்படின்னாங்க மூணாவது ஆளை பார்த்து. அவன் சொன்னா, சாவி கீழே தான் இருக்கு அப்படின்னா, இந்த ரூம் சாவி. 3 பேர் நொந்து போனாங்க எப்படி 2 பேரும். சரி இறங்கியிருக்காங்க. இப்போ இறங்குறப்ப ஆளுக்கு ஒரு சோக கதை சொல்லணும். மாறி மாறி சொல்லிட்டே வந்திருக்கேன். இதில் இன்னொருத்தன் சொல்லாமல் இருந்திருக்கான் சோக கதை. ஏன் சொல்லலைன்னு கேட்டாங்க. நான் கீழே வந்து சொல்றேன், அவன் மாத்திரம் சொன்னேன் அப்படின்னா. சரி கீழே வந்து சொல்லு. ஒரு வழியாக கீழே வந்து நைட்டு 3 மணிக்கு சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து இப்போ சொல்லுவோம் சோக கதை என்னன்னு கேட்டாங்க. இல்லை அந்த ரூம் சாவி இல்லாட்டாலும் திறக்க முடியும், அப்படி ஒரு மாடல் அப்படின்னா. ஏண்டா இதை முதலே சொல்லியிருக்கலாம்ல. இப்போ திரும்ப ஏறுறாங்க மேலே. ஏறுனா நொந்து போயிட்டாங்க. 2 பேரும் சோக கதை சொல்லிட்டா இன்னும் ஒருத்தன் சொல்லணும். ஒரு வழியா ஏறி போய் 5 ஆளுக்கு அப்படியே கீழே விழுந்துட்டாங்க அந்த 140வது மாடியில். இப்போ ஒருத்தன் மாத்திரம் சோக கதை சொல்லலை, நீ சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, நம்ம தங்கியிருந்த ஹோட்டலில் எதிர்த்தாப்புல இருக்கு அப்படின்னா. அதாவது விடிய விடிய வேற ஹோட்டலில் ஏறி இறங்கியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு வெளிநாட்டு விஷயங்களை வச்சுக்கிட்டு நிறைய சொல்லலாம். இதெல்லாம் நம்ம நகைச்சுவையில கேள்விப்படுறது. இன்னொரு ஜோக்கு என்ன அப்படின்னா, அப்பப்ப சீசன்ல வந்து வந்து காணா போகும் அந்த ஜோக்கு. அது என்ன? இப்ப நான் ஒரு ஜோக் சொல்றேன் பாருங்க. இதை கொஞ்சம் முன்ன சொன்னாலும் புரியாது, பின்ன சொன்னாலும் புரியாது. ஒரு விமானம் போயிட்டு இருந்துச்சு. விமானத்துல 4 பேர் உட்கார்ந்துருந்தாங்க.
ஒரு விமானம் ஓட்டுற பைலட்டு, ஒரு அரசியல்வாதி, ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு ஸ்கூல் பாய் உட்காந்துருந்தாங்க. திடீர்னு விமானம் தீ பிடிச்சிருச்சு. விமானத்தில் நான் 4 பேர் உட்காந்துருக்காங்க. 3 பாராசூட் தான் இருக்குது. கீழே குதிக்கிறது பாராசூட்டு அப்படி கொடை மாதிரி விரியும். விமானம் தீ பிடிச்ச உடனே விமானி என்ன பண்ணாரு, ஒடியாந்து ஒரு பாராசூட் எடுத்து டமார்னு குதிச்சிட்டாரு. அரசியல்வாதி அதை காட்டில் வேகமாக ஒடியாந்து 2 பேரும் தள்ளி விட்டு அந்த ஆள் ஒன்று எடுத்து குதிச்சிட்டான். இப்ப பாதிரியாரும் பையனை உட்காந்துருக்காங்க. ஃபாதர் சொன்னாரு, தம்பி நீ வாழ வேண்டியவன், ஒரு பாராசூட் தான் இருக்கு, நீ எடுத்து குதி அப்படின்னாரு. அவன் சொன்னா, இல்ல ஃபாதர் 2 இருக்கு அப்படின்னா. எப்படிறான்னு கேட்டாரு. அவசரத்துல அரசியல்வாதி என் ஸ்கூல் பேக் எடுத்து மாட்டி கீழே குதிச்சிட்டான். அநேகமா இந்நேரம் என் போயிருக்க மாட்டான், அப்படியே என் போனாலும் நாட்டுக்கு நல்லது, வாங்க நம்ம ரெண்டும் குதிப்பான் அப்படின்னா. இந்த ஜோக்கை யோசிச்சு பாருங்க. இந்த ஸ்கூல் பேக்குங்கிற விஷயம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன சொன்னாலும் புரியாது. ஏன்னா அப்பெல்லாம் ஸ்கூல் பேக் கிடையாது. ஒரு மஞ்சள் பாக்கெட் வச்சிருப்போம், அதுக்கு தான் ஸ்கூல் பேக்கு. அதனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, எது வச்சாலும் கிழிஞ்சு போகும். சில பேர் காதை அத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டே போவாங்க அப்படியே. அதான் அது. இது சீசன்ல வர்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அப்பப்ப அனுபவிக்கிற ஜோக் இருக்கு பாருங்க. இதான் அனுபவமான ஜோக், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நாட்டில் கேள்வி கேட்கிற ஆளுகளை பூரா தொகுத்து வச்சோம்னா ரொம்ப அழகா வரும். அத்தனை கேள்வி அப்படி கேட்பாங்க சில பேர். கல்யாண வீட்டுக்கு கல்யாண பத்திரிகை கொண்டு போறோம். சில பேர் கல்யாண பத்திரிகையை வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளை கொண்டு எடுத்து விடுவான். எப்ப கல்யாணம் அது அதில் போட்டிருக்கோம், என்னைக்கு அது அதில் போட்டிருக்கோம், யாருக்கு அது அதில் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் கேட்டு நம்மளை வெள்ளிக்கிழமையா நான் வர முடியாதியா அப்படிமா. இதை முதலே சொல்லியிருந்தாலும் நம்ம இன்னும் 4 பேர் கொண்டு கொடுத்துருப்போம். இப்படி ஆளுகள்கிட்ட நமக்கு பதிலும் மற்றதும் பேசி பேசி என்ன ஆகிறோம்னா ரொம்ப நொந்து போறோம். இந்த அனுபவமா தனியா சொல்லலாம் வரிசையா. பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கிறதுல சொன்னோம்னா அதுல 1000 கேள்வி கேட்கிற மனுஷன் வருவான். இறங்கி போறப்ப சொன்னா நல்லா இருக்கும். சில பேர் சம்பந்தம் இல்லாம கேட்பான். ஒரு நான் பஸ்ல உட்காந்துருந்தேன், என் பக்கத்துல உட்கார்ந்த ஒருத்தன் கேட்டான், அவ இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னா. எனக்கு அவளையும் தெரியாது அவனையும் தெரியாது. சரி செய்யக்கூடாது அப்படின்னு. என்ன செய்யக்கூடாதா, உனக்கு பொருளா தெரியுமா அப்படின்னா. இல்ல செய்யலாம் அப்படின்னு. என்ன செய்யலாமா, செய்யலாம்னு சொன்ன நீயே இப்ப என்னடா அதுக்கும் வைறான் இதுக்கும் வைறான் அப்படின்ட்டு பேசாம இருந்தேன். அப்புறம் அவன் கதையை பூரா சொன்னான், அவளை பத்தி அவனை பத்தின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு இறங்கி போயிட்டான். இப்ப நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பேன், அவன் என்ன ஆனா இவன் என்ன ஆனா இந்த குடும்பம் என்னாச்சு, நமக்கு என்ன கவலையா இல்ல, நாட்டுல 1000 கவலை இருக்கு, அந்த கவலைக்கு நடுவில் இதை வேற பூத்தி விட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம இந்த யோசனைகள் எல்லாம் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி அனுபவங்கள்ல சொன்னோம்னா நல்லா இருக்கும். சில தண்ணி வண்டி நல்லா ஃபுல்லா தண்ணியை போட்டு பஸ்ல ஏறிடுவாங்க. ஏறுனா கேட்கிற கேள்வி இருக்கு பாருங்க. ஒரு தண்ணி வண்டி பஸ்ல ஏறினா கண்டக்டர் கேட்டார், எங்க போகணும் அப்படின்னாரு. கக்க கக்கன்னு சிரிச்சிட்டேன் அப்படியே. எங்க கண்டுபிடி பார்ப்போம்.
நான் எங்க வரேன்னு கண்டுபிடி. கண்டக்டர் சொன்னார், சொல்லியா நீ படிச்சவன் தானே, கண்டுபிடி பார்ப்போம். அந்த ஆள் பார்த்தாரு, நீ டிக்கெட்டே எடுக்க வேணாம்யா. அவனை கொண்டு வந்து என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் என் நிலைமையை கேட்டுக்குங்க. சில தண்ணி வண்டி பேசியே கொண்டு விடுவாங்க. சில பேர் ஒரு வாரத்தை கூட பேசாம டவார்னு வாந்தி எடுத்து விட்டு ஓடி போயிடுவான் அப்படியே. சில பேர் வாந்தி எடுக்கிற மாதிரி வந்து வந்து நம்மளை பயமுறுத்துவான். ஒரு தடவை நான் கம்பத்துக்கு போய்கிட்டு இருந்தேன். என் பக்கத்தில் ஒரு தண்ணி வண்டி உட்காந்துருந்தான். அப்படின்னு வாந்தி எடுக்க வருவேன், பேசாம இருந்துருவான். இப்படியுமே சும்மா இருந்துருவான். நான் அப்புறம் அவனை கெஞ்சி கேட்டேன், நீ சும்மா எடுத்துரு, நீ எப்ப எடுக்க போறேன்னு பயந்து பயந்து நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்பு தேவைதான், அதுக்காக இதெல்லாமா எதிர்பார்த்து வாழ்வாங்க. அப்புறம் என்ன பண்ண, அவன் என்கிட்ட மெதுவா ஆரம்பிச்சான், காந்தி செத்துட்டாராம்ல அப்படின்னா. நான் பயந்து போனேன், இவன் எந்த காந்தியை கேட்கிறான்னு தெரியல. ஏன்னா நம்ம நிறைய காந்தியை கொண்டவங்க. நான் ஆமான்னல்ல தேம்பி தேம்பி அழுதுட்டேன் அப்படியே. அப்பதான் தெரியும் போல் இருக்க அவனுக்கு. சில பேர் எதையும் லேட்டா தான் கேள்விப்படுவாங்க. ஒருத்தன் கடப்பாறை எடுத்து ரோட்டு வழியா ஓடிருக்கான். என்னன்னு கேட்டாங்க. ஏசுனாரை கொண்டவனை நான் விட மாட்டேன் அப்படின்னா. என்ன அவர் செத்து 2000 வருஷம் ஆச்சு இல்லையா, நான் நேத்தான் பைபிள்ல படிச்சேன் அப்படின்னா. இப்படி சில பேர் கடுமையான லேட்டில் அலைவான். இப்படி ஆளுகளும் உண்டு. இந்த தண்ணி வண்டி என்ன பண்ணா, என்கிட்ட கேள்வி கேட்டா நான் பதில் சொன்னேன். ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன். கூட்டத்துக்குள்ள இருந்து ஒருத்தன் சொல்றான் பஸ்ல, ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு சலம்புறாங்க வாரு அப்படின்னு. யாரா, என்னையும் சேர்த்து. இதுக்கு தான் சில இடத்துல நம்ம வாயை திறக்கப்படாதுங்கிறது. ஆனா சும்மா இருந்தாலும் விட மாட்டாங்க. ராமநாதபுரத்துல பேசி முடிச்சுட்டு வேகமா வர்றேன். மதுரைக்கு எத்தனை மணிக்கு பஸ்ன்னு ஒருத்தன் கேட்டேன். அவன் என்ன பண்ணா, ராத்திரி 10 மணிக்கு அப்படின்னா. அதுக்கு முன்னாடி அப்படின்னே. அதுக்கு முன்னாடி 2 லைட் இருக்கும் அப்படின்னா. இது எனக்கு தெரியாதா? ஆனா இது கேட்கப்படாது அப்படின்ட்டு இன்னொரு ஆளை கூப்பிட்டு கடைசி பஸ் 10 மணிக்குன்னு சொல்றாங்க, அதை விட்டா அப்படின்னே. அதை விட்டா அது போயிடும் அப்படின்னா. அவன் ஏறத்தாழ ஒரு 5-6 பேர் அங்க தெரியுதான், யார் என்ன கேள்வி கேட்டாலும் அவனை கொன்னே விடுறது அப்படின்னு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி பஸ்ல சொன்ன பாருங்க, டிரைவரை படுத்துற பாடும் கண்டக்டரை படுத்துற பாடும் நிறைய இருக்கும். டூர் போயிருக்காங்க ஒரு ஸ்கூல்ல, டிரைவர் ஓட்டிட்டு போயிருக்காரு. தேக்கடியில போய் இறங்கிட்டாங்க. தேக்கடியில இறங்குனா போட்ல போகணும். போட்டு ஓட்டுறதுக்கு டிரைவரை காணோம். போட்டை கொடுத்துட்டாங்க, வேணா ஓட்டிட்டு போங்க. இவங்க ஸ்கூல்ல இருந்து போனவங்க என்ன பண்ணாங்க, நம்ம டிரைவருக்கு தான் கார் ஓட்ட தெரியும்ல, அவரே கூப்பிட்டு இதை ஓட்ட விடுவோம்ட்டாங்க. அவர் ஓட்ட தெரியுமானாங்க, தாராளம் ஓட்டுறேன்ட்டாரு. அவர் ஏறினாரு, இவங்களும் ஏறி உட்காந்தாங்க. அவர் ஸ்டார்ட் பண்ணி வண்டியை கொண்டு போயிட்டாரு, ஸ்டீமரை. நடு ஏரிக்குள்ள போச்சு வண்டி. போன உடனே நின்று போச்சு. அவர் சொன்னார், சரி இறங்கி எல்லாரும் தள்ளு அப்படின்னாரு.
ஏன்னா பஸ் ஓட்டுற ஆளை கொண்டு படகு ஓட்ட விட்டோம்னா அந்த கதி தான் ஆகும். இதை நம்ம அனுபவிக்கிறதுலே பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல படிக்கிறப்ப டூர் போறது ரொம்ப சிரமம். ஏன் அப்படின்னா அங்க வரிசையா போக சொல்லுவாங்க, பார்க்கலாம். 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் எல்லாத்தையும் வரிசையா ரெண்டு ரெண்டு பேரை கைதி மாதிரி நடந்து போகணும். அதுல சில சமயம் நமக்கு பிடிக்காதவன் கையை பிடிக்க சொல்லுவாங்க. அங்க அவன் நம்ம ஜென்ம பகைவனா இருப்பான். அவன் கையை பிடிச்சிக்கிட்டே கொடைக்கானல்லாம் சுத்தணும். இப்ப பார்த்தேன், கொடைக்கானல்ல ஒரு வாத்தியார் ஒருத்தன் போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு. அங்க என்ன எட்டி பாக்குற? அவன் அதுக்கு தான் வந்திருக்கான், எட்டி பாக்குறதுக்கு, அருவியை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கான். அதுல ஒருத்தர் ரொம்ப சோகமா இருந்தான். நான் அவனை போய் கேட்டேன், ஏன் உனக்கு இந்த டூர் பிடிக்கலையான்னு கேட்டேன். இல்ல, ஸ்கூலுக்கு போன பிறகு இதை பத்தி ஒரு கட்டுரை எழுத சொல்லுவாங்க, நீ சென்று வந்த இன்ப சுற்றுலா பற்றி ஒரு கட்டுரை வரைகன்னு, அதை நினைச்சு நான் பயந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஏன்னா ஸ்கூல்ல இருக்கப்ப அந்த மாதிரி சிரமம் இருக்கும். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் இருக்கிறதையும் வச்சுக்கிட்டு காலேஜில் இருக்கிறதையும் வச்சு நிறைய ஜோக் சொல்லலாம். வாத்தியாருக்கும் பையனுக்கு இருக்கிற உறவு இருக்குவாருங்க, அது விதவிதமான உறவு. கேள்வி பதிலே பின்னி எடுத்து விடுவாங்க. இப்ப ஸ்கூல்ல பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்டு பதில் தெரியலன்னு வச்சுக்கோங்க, வாத்தியார் சப்புன்னு ஒரு அறை விட்டாருன்னா பேசாம இருந்துருவாங்க, அதுக்கு மேல கேள்வியே கேட்க மாட்டான். காலேஜில் அப்படி இல்லை. காலேஜில் பையனை நாங்கள் சமாளிச்சாகணும், கேள்விக்கு பதில் தெரியலன்னா விட மாட்டாங்க. அதனால நாங்கள் என்ன செய்வோம்னா பதிலே சொல்லாம அவனை சமாளிப்போம். எப்படின்னா, ஒரு தெரியாத கேள்வியை கேட்டான் பையன், அவனை பாராட்டுவோம். அருமையான கேள்வி தம்பி, அற்புதமான கேள்வி, இந்த கேள்வியை நீ கேட்பேன்னு நான் நினைச்சனப்பா, குட் கொஸ்டின், உட்காரு. உட்காந்துருவான். பக்கத்துல இருக்கவன் கேட்பேன், என்ன அந்த பதிலே சொல்லு, சொல்லாட்டி போறான்டா நல்ல மனுஷன்டா அப்படிம்பேன். பதில் சொல்லியிருந்தா கூட எனக்கு இந்த மரியாதை கிடையாது. அது கேள்வி கேட்டவன் என்ன செய்யறது, சமாளிச்சு உட்கார வைக்கிறது. ஸ்கூல்ல அழகழகா வரும் விஷயங்கள், அப்படி இருக்கும். ஒரு மெடிக்கல் காலேஜில் வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, மருத்துவக் கல்லூரி. எப்படின்னா உடம்பு அறுத்து அனாட்டமின்னு அதுக்கு பேரு. ஒவ்வொரு பாகமா சொல்லி இதை சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுடைய பிரேதத்தை வச்சு பேராசிரியர் சொல்லி கொடுக்குறாரு. பயங்களா சுத்தி நிக்கிறான், பொம்பளை பிள்ளைகள்ல, அது பெண்ணுடைய பிரேதம். வயிற்று அறுத்து கர்ப்ப பைய காமிச்சு இது என்ன அப்படின்னாரு. பயங்களுக்கு சொல்ல தெரியல, பேசாம நின்னான். பேராசிரியர் சொன்னாரு, இந்த பாரு, இந்த உறுப்பு உனக்கும் இல்ல எனக்கும் இல்ல, சொல்லு அப்படின்னாரு. அவன் சொன்னா மூளை சார் அப்படின்னா. இது வாத்தியாருக்கு ஒரு அடி, பையனுடைய பிரமாதமான யோசனையும் கூட. ஏன்னா தெரியல என்ன சும்மா இருக்க மாட்டாங்க, என்னத்தையாவது சொல்லி விட்டுருவாங்க. அதாவது அவனால சொல்ல முடியலன்னா நம்மளை போட்டு பாடாப்படுத்துறாங்க. எங்களுக்கெல்லாம் சம்பளம் எதுக்கு அதிகம்னா பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் இல்லை, நீங்க எழுதுற பேப்பரை திருத்துறோம் பாருங்க, அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் 4 சுழியெல்லாம் போட்டு எழுதுறாங்க. தமிழ்ல 3 சுழி தான் இருக்கு, 4 சுழியை போட்டு எழுதுறான். என்னன்னு கேட்டா தமிழ் வளருதியா அப்படிங்கிறான்.
அது சுழி மூலமா வளரும். என்ன செய்யறது? இதே மாதிரி இருக்கும். பரீட்சை எழுதிட்டு இருக்கப்ப ஒரு பையன் ஒடியாந்து என்கிட்ட கேட்குறான், பரீட்சையை முடிச்சுட்டு வந்து கொஸ்டினா எடுத்திருக்காங்க, முட்டாத்தனமா எடுத்திருக்காங்க, நீங்க எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டான். இதுக்கு என்ன அர்த்தம்? அது முட்டாத்தனமா இருக்குன்னா அப்புறம் நான் எடுத்தேன்னா என்ன அர்த்தம்? ஆமாண்ணா நான் முட்டா பையன் அர்த்தம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வைவேன். நான் என்ன செய்யறது, நானும் சேர்ந்து வஞ்சி விட்டுறது. ஆமா நீ என்ன எழுத போற, போப்பா போ. அப்புறம் ஒருத்தர் ஒடியாந்தான், எப்படி பூரா அவுட் ஆஃப் சிலபஸ் சார் அப்படின்னா. என்னையா நடத்தாத கேட்டானான்னு கேட்டேன். இல்ல கொண்டு போனது ஒண்ணு கூட வரல அப்படின்னா. இவன் கொண்டு போன பிட்டு வரலன்னா அதுக்கு பேர் அவுட் ஆஃப் சிலபஸ் தான். இன்னும் சில பேர் கையிலேயே எழுதுறாங்க பூராத்தையும் பிட்டை கையிலேயே உட்காந்து எழுதி எழுதி பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்படி இப்படி எழுதிக்கிட்டு இருந்திருக்கேன். ஒரு வாத்தியார் போய் பிடிச்சி விட்டார் கையை. என்னடா கையில என்னாரு? அவன் பயப்படவே இல்லை. கற்றது கையளவு அப்படின்னா. இவர் கடுப்பு தாங்க முடியல. அப்ப கல்லாதது அப்படின்னாரு, இடுப்பளவு அப்படின்னா. இங்கேயும் வச்சிருக்கான் அங்கேயும் வச்சிருக்கான், எப்படி வேணாலும் எழுதுவாங்க. இதெல்லாம் அனுபவிக்கிற விதத்தை வச்சு சொல்லலாம், அழகழகா வரும். அதே மாதிரி இந்த அனுபவ ஜோக்குகள் இருக்கு பாருங்க, சிலது வித்தியாசமா இருக்கும். ஒரு வாத்தியார் சின்ன ஸ்கூலு, எலிமெண்ட்ரி ஸ்கூலு, அங்க லேபரேட்டரி வசதியே கிடையாது. பூரா கையிலேயே சொல்லி காட்டுவார் வாத்தியார். இப்படி விரலை காமிச்சாரு, இதுதான் டெஸ்ட் டியூப் அப்படின்னாரு. சரின்ட்டாங்க. இதுதான் அமிலம், இந்த கையை காமிச்சு இதை இதில் ஊற்றினால் என்ன ஆகும்னாரு. விரல் வெந்துவோம் சார் நான் ஒருத்தன். சரி இப்படி சொல்லப்படாது அப்படின்ட்டு உண்மையிலேயே அமிலத்தை கொண்டு வந்து வச்சாரு. அப்படியே ஆவியா போகுது. என்ன பண்ணாரு, ஒரு 1 ரூபா காசு எடுத்து அந்த அமிலத்துக்குள்ள போட்டாரு. போட்டுட்டு மாணவர்களை பார்த்து கேட்டாரு, இந்த 1 ரூபா நாணயம் இதுக்குள்ள கரையுமா கரையாதா? எல்லாரும் பேசாம இருந்தாங்க. சொல்லுங்க அண்ணாரு. ஒருத்தன் கை தூக்குனா, சொல்லு. கரையாது சார் அப்படின்னா. கை கொடுத்தாரு. எப்படி கண்டுபிடித்தாய்? இந்த அமிலத்தின் தன்மையை தெரிந்து கொண்டாயா அல்லது நான் உள்ள போட்ட உலோகத்தின் தன்மையை புரிந்து கொண்டாயா? அவன் சொன்ன, எனக்கு அமிலத்தின் தன்மையும் தெரியாது, உலோகத்தின் தன்மையும் தெரியாது, ஆனா உம்மை பத்தி தெரியும் அப்படின்னா. 10 காசு கீழே விழுந்தாலே கூட்டி அள்ளிடுவியே தெருவையே, 1 ரூபா கரையும்னா உள்ள ஓடுவியாயா? ஆகவே கரையாது அப்படின்னா. அப்ப அவனுக்கு கெமிஸ்ட்ரி தெரியல, வாத்தியாரை பத்தி சைக்காலஜி தெரிஞ்சு வச்சிருக்கான். இன்னும் சில பேரு எங்களே மிரட்டுவாங்க. ஒரு பையன் லேட்டா வந்தான். இப்ப எல்லாம் நாங்க ஒன்றும் பேச முடியாது. முன்னெல்லாம் அப்படி இல்லை. நான் படிக்கிற காலத்துல ஒரு வாத்தியார் ரொம்ப கோபமா இருப்பார். லேட்டா வந்து அவனை வாசல்லே அடி கொண்டு விடுவாரு. லேட்டா வந்தவனை என்ன லேட்டுன்னாரு. அவன் பயப்படவே இல்லை. பிரின்சிபாலை பார்த்து வர்றேன் அப்படின்னா. இவர் பயந்து போனாரு. பிரின்சிபாலை பார்த்துருக்கான், போய் உட்காரியா. நான் உட்கார்ந்தவனை கேட்டேன், எங்க பிரின்சிபாலை பார்த்தேன் அப்படின்னு. சும்மா ஜன்னல் வழியா பார்த்தேன் அப்படின்னா. இவன் வந்திருக்கான், உள்ள பிரின்சிபால் உட்கார்ந்து இருந்திருக்காரு. இது உண்மையா பொய்யா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வெறும் விஷயத்தை அவங்க 3 பக்கம் எழுதுவாங்க. ஒண்ணுமே இல்லாத இருக்கு பாருங்க, நிறைய எழுதுவாங்க. கலிங்கத்து பரணி பத்தி போர் பற்றி எழுத சொல்லியிருந்தோம். ஒருத்தனுக்கு தெரியாது, ஆனா 3 பக்கம் எழுதுறான். குதிரைகள் ஓடி வந்தன, யானைகளும் ஓடி வந்தன, தேர்களும் ஓடி வந்தன. நான் கூட ஏதோ ஓட்டப்பந்தயத்தை பத்தி எழுதுறான் போல் இருக்கு. கடைசியில் எல்லாரும் செத்தார்கள் சுபம்னு போட்டிருக்கான். செத்தா எப்படி சுபமாகும்? இதுல அவனுக்கு கலிங்கமும் தெரியாது, பரணியும் தெரியாது. எவனோ சொல்லிருக்கான் போற, அதை போற வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு உழுது தீர்த்துட்டான் அப்படியே. இதெல்லாம் பரீட்சை எழுதுற மாணவர்கள் செய்யற வேலை. இன்னும் சில பேருக்கு எழுத தெரியலன்னு வச்சுக்கோங்க, கேள்வி கேட்ட ஆளை குழப்பி விட்டுருவாங்க அப்படியே. என்னை கேள்வி கேட்டால உன்னை பாரு என்ன செய்யறேன் அப்படின்னு. 4000 திவ்ய பிரபந்தம் குறிப்பு வரைகன்னு கேள்வி கேட்டிருந்தோம். இதான் கேள்வி. அவனுக்கு பதில் தெரியாது ஒருத்தனுக்கு. அவன் பயப்படவே இல்லை, பிரமாதமா எழுதியிருந்தான். 4000 திவ்ய பிரபந்தம் குறிப்பு வரைக, இது 4000 பாடல்களை உடையது, பிரபந்த வகையை சார்ந்தது, திவ்யமாயிருக்கும். இதுல எது தப்புன்னு சொல்லுவீங்க? இது தப்பா ரைட்டா? தப்பு மாதிரியும் தெரியும், ரைட்டு மாதிரியும் தெரியும். இந்த சில பேருக்கு 2 சுழியா 3 சுழியா தெரியாட்டி ரெண்டையும் ஒரு குழப்பம் குழப்பிருப்பாங்க. 2 சுழி மாதிரியும் தெரியும், 3 சுழி மாதிரியும் தெரியும். அது படிக்கிறவனுடைய மூளையை பொறுத்தது அது. இதெல்லாம் வாத்தியார்களுக்கும் மாணவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அருமையான விஷயங்கள். கேள்வி பதிலாக வச்சு அப்படி கேட்பாங்க. இன்னும் சில விஷயங்களை சொல்ல போனா இந்த மேடை பேச்ச சொல்லலாம். மேடை பேச்சு நல்லா இருந்தா தான் போச்சு, இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. சில பேர் பேச வர்றான்னு வால் போஸ்ட்ல பார்த்தாலே ஊரை விட்டு போயிடுவாங்க. இந்த ஆள் போட்டுமுடா அப்புறம் வருவான் அப்படின்னு சொல்லி. ஒரு பேச்சாளன் பயங்கர ரம்பம் அந்த ஆளு. அவன் பேசுறான்னாலே நடுங்குவாங்க எல்லாரும். அவன் ஒரு ஊருக்கு பேச போயிருந்திருக்கான். 8 மணிக்கு பேச்சுனா 8 மணிக்கு போயிடுவான், கரெக்டா இருப்பான் பாவம். அதுல எல்லாம் நடு காட்டு வழியா போறான். ஒரு சிங்கம் அவனை வழி மறைச்சிருச்சு. உன்னை திங்க போறேன் அப்படின்னு சிங்கம். இவன் சொன்ன, இது நான் 8 மணிக்கு அங்க பேசணும், நீ திரும்பி வரப்ப என்னை தின்னு அப்படின்னா. நீ வராட்டி என்ன பண்றது, ஏமாத்த பாக்குறியா நீ? அப்போ ஒரு ஒப்பந்தம் பண்ணுவோம். சிங்கம் சொல்லுச்சு, நீ பேச்சாளர்னு சொல்ற, பேச்சிலேயே என்னை மயக்கிரு, மயக்கிட்டா நீ போலாம். இவனுக்கு சந்தோஷம், சரின்ட்டான். பெரியோர்களே, தாய்மார்களே, கரடிகளை, சிங்கங்களை ஆரம்பிச்சு கால் மணி நேரம் பேசினான்ல, சிங்கம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு அப்படியே. இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம ஓடி போயிட்டான் அப்படியே. ஓடுன உடனே சிங்கம் எந்திரிச்சு சொல்லுச்சு, நல்ல வேளை மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சேன், இல்லாட்டி என்னைய பேசியே கொண்டிருப்பான் அவன். ஏன்னா நல்லா பேசினா தான் உண்டு, இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? சில ஊர்களில் நின்றுகிட்டே கேட்டுட்டு இருப்பாங்க. அது எதுக்குன்னா, கொஞ்சம் நல்லா பேசினாங்கன்னா உட்காருவோம், இல்லைன்னா எந்த சந்துக்குள்ளேயாவது கூடி போயிடுவோம். சில பேர் போறப்ப சொல்லிட்டு போவாங்க, அங்கிட்டு போகாத ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான். அதோட மட்டும் இல்ல, பேச்சுக்கு ஒரு இது உண்டு. தமிழ்ல நிறைய சொல் வச்சிருக்கோம். பேசினான் அப்படின்னா கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், சொன்னான், இத்தனை வச்சிருக்கிறோம். ஆனா இப்ப அதெல்லாம் பயன்படுத்துறோமா? இல்ல.
இப்ப என்ன பயன்படுத்துறேன்னு தெரியுமா? அவர் எப்படியா பேசினார்னு ஒருத்தன் கேட்டேன். பேசினானா கொத்துனே அப்படின்னா. கொத்துறதுனா என்ன? பாம்பு கொத்தும். இன்னொன்னு கொத்து புரோட்டான்னு ஒண்ணு இருக்கு, லடர டன்னு கொத்தி. அதை சில பேர் இன்னும் ரசிப்பாங்க. உன் இசைன்ற இன்ப வெள்ளத்தில் நீந்துவதற்கு ஓடோடி வந்தனே, கொத்துனேன். அவன் இப்படி வலிச்சு எறிஞ்சு அப்படி கொத்துனேன் பிரமாதம்னே. இன்னொருத்தர் எப்படியா பேசினாரு? பேசினாரா செதுக்குனே அப்படிமா. சரி, அந்த நடுவரா பிராண்டி விட்டான். மெட்ராஸ் பக்கம் ஒரு வார்த்தை வச்சிருக்காங்க, சொதப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டாலே அருவருப்பா இருக்கு. ஒரு ஸ்கூல்ல பேசிட்டு திரும்பி வந்து எப்படியா பேசுனேன்னு ஒரு பையன்கிட்ட கேட்டேன். கொன்னுட்டீங்க அப்படின்னா. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அர்த்தம் தெரியல. செத்து போயிட்டாங்களா, உயிரோட்டு இருக்காங்களா? சரி, நல்லா பேசுனா பின்னிட்டேன் அப்படிமாங்க. அப்ப பேசினான், கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கொத்தினான், செதுக்கினான், சீவினான், சொதப்பினான், பிராண்டினான், பின்னிட்டான், முடிச்சுட்டோம். இதான் இருக்கு. இப்படி ஆயிடுச்சு பேச்சு. அப்ப நல்லா பேசணும்னா என்ன செய்யணுமா? திருவள்ளுவர் சொல்லுவாரு, கேட்டுக்கிட்டு இருக்கால கட்டி போடுற மாதிரி இருக்கணுமா பேச்சு, கேட்காதால வருத்தப்பட வைக்கணுமா. கேட்டார் பிணிக்கும் தகையவாய், கேளாரும் வேட்ப மொழிவது சொல். கேட்டவர்களாம் மகிழணுமா, கேளாதவர் வருந்தணுமா. இது மாறிடப்படாது. கேட்டுக்கிட்டு இருக்கால நொந்து போய் உட்கார்ந்து கேட்காதால பார்த்து நல்ல வேலை நேத்து நீ வரல, ஒரு பயம் வந்து துவச்சு எடுத்துட்டான். இப்ப ஒரு வார்த்தை இருக்கு, வேட்டி துவச்ச மாதிரியே சொல்றது. அதனால நல்லா இனிமையா பேசணும், நகைச்சுவையா பேசணும். நான் முதல்ல சொல்லிட்டு வந்தேன் பாருங்க, அருவ ஜோக்குன்னு ஒன்று சொன்னேன், அப்புறம் அடுத்து அனுபவ ஜோக்குன்னு ஒன்று சொன்னேன், தொழில் முறையில் ஜோக்குகள்லாம் சொன்னேன். இன்னும் சில இது இருக்குது. இப்போ டாக்டர்களையும் பேஷண்ட்டையும் வச்சுக்கிட்டோம்னா நிறைய ஜோக் சொல்லலாம். எப்படி ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி டாக்டர் சொன்னார், நான் வெளியூர் போகிறேன், எவனாவது உள்ளே வருவாங்க, டிப்டாப்பாக வருவேன், ஆனால் லூஸாக தான் இருப்பேன், அவனை கட்டி போட்டு வைங்க, நான் வந்துடுறேன்ட்டு போயிட்டாரு. அன்னைக்கு பார்த்து ஒரு விவசாயி பாவம், அவனுக்கு காலில் முள்ளு குத்தி இருந்திருக்கு. அவன் இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டான் தெரியாம. காலில் முள்ளுன்னு சொன்னான்ல, 4 பேர் அவனை பாஞ்சு கயரில் கட்டி இழுத்துட்டு போயிட்டாங்க உள்ள. அவன் கத்துறா, நான் பைத்தியம் இல்லை பைத்தியம் இல்லைன்னு கொண்டு போய் ரூம்ல கட்டி வச்சுட்டாங்க. அவன் வருத்தத்தோட பக்கத்துல பாக்குறான், அங்க ஒருத்தனை இரும்பு சங்கிலி போட்டு கட்டிருக்காங்க கருப்புசாமி மாதிரி. இவன் அவன்கிட்ட சொன்னான், இங்கே வருங்க, காலில் முள்ளு குத்துச்சுன்னு வந்தேன், என்னை கயிறு போட்டு கட்டி வச்சு விட்டாங்கன்னு. அதுக்கு அவன் சொன்னான், நீ பரவாயில்ல, நான் டெலிஃபோன் ரிப்பேர் பண்ண வந்தவன், என்னை உள்ள ஒடிச்சு இரும்பு சங்கிலியை கட்டி வச்சிருக்காங்க, இந்த நிலைமையை நான் என்ன செய்யட்டும்? இதெல்லாம் சாதாரணமாக நடக்கும். பைத்தியக்காரங்களை வச்சுக்கிட்டு நிறைய சொல்லுவாங்க. விமானத்தில் நிறைய பைத்தியங்கள் போய் சத்தம் போட்டுக்கிட்டே இருந்திருக்கு. விமானி பொறுத்து பொறுத்து பார்த்தான், முடியலை. ஒரு பைத்தியத்தை கூப்பிட்டான், இங்கே ஒரு அவங்க வாயப்புறம் அட, சத்தம் போட விடாத. சரின்ட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு சத்தத்தை கூட காணோம். விமானிக்கு ஆச்சரியம். அந்த பைத்தியத்தை கூப்பிட்டாரு, எப்படி எல்லாரையும் பேசாம இருக்க செஞ்சாருன்னு. கதவை திறந்து எல்லாரும் போய் விளையாடுங்கண்ணே போயிட்டாங்க எல்லாரும்.
முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஒரு பைத்தியம் என்ன பண்ணுச்சு, ஆஸ்பத்திரிக்குள்ள எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஒருத்தன் போய் செவத்தோரத்தில் காது வச்சு கேட்டுக்கிட்டே இருந்தான். எல்லாரும் சுற்றி நின்று பார்த்தான். டாக்டர் வந்தார், என்ன கூட்டம் அப்படின்னாரு. பார்த்தா ஒருத்தன் செவத்துல காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கான். இவர் போய் என்னன்னாரு. அவன் சைகையிலேயே நீயும் கேளு அப்படின்னா டாக்டரை. அவர் அவனை விலக சொல்லிட்டு அவரும் காதை வச்சு கேட்டார். ஒன்றும் கேட்கவே இல்லை. அவனை திரும்பி கோவத்தோட வஞ்சாரு. 5 நிமிஷமா கேட்குறேன், ஒன்றும் கேட்கல. அதுக்கு அவன் சொன்னான், நான் 3/4 மணி நேரமா கேட்குறேன், எனக்கே ஒன்றும் கேட்கல, நீ 5 நிமிஷமா கேட்டா அவனை கேட்டுருமா? அதே மாதிரி சில பைத்தியங்களை ரொம்ப புத்திசாலித்தன பைத்தியமா இருக்கும். ஒரு ஆஸ்பத்திரிக்கு அமெரிக்க ஜனாதிபதி போனாராம். போன உடனே அந்த ஆஸ்பத்திரியில் அந்த ஒரு பைத்தியம் அந்த ஆளை பார்த்து கேட்டிருக்கு, நீ யாரு அப்படின்னு. அவர் சொன்னார், நான் தான் அமெரிக்க ஜனாதிபதினு. சத்தம் போட்டு சொல்லாத, நான் அப்படித்தான் சொன்னேன், என்னை உள்ள வச்சிருக்காங்க, நீ வெளியே சொல்லாத, ஏன்னா அந்த ஆள் உண்மையிலே ஜனாதிபதி. இவன் லூஸ் என்ன சொல்றான், நான் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு வந்தேன், என்னை உள்ள வச்சிருக்காங்க, கவனமா இரு. அதனால ஆஸ்பத்திரிகள்ல இந்த மாதிரி நிறைய உண்டு, கேள்வி பதில் கேட்கறது எல்லாம். இன்னும் சொல்ல போனா குடும்பங்கள்ல நிறைய ஜோக்ஸ் இருக்கும். ஒவ்வொரு வீட்லையும் குடும்பத்துல ஜோக் இல்லாம இருக்காது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி பிள்ளைகளை வச்சு பார்த்தோம்னா, அடே அப்பா, அப்பாட்ட கணக்கு படிக்கக்கூடாது எப்பவுமே, ஏன்னா அடி வெளுத்து போடுவாரு. சில சமயம் பார்த்தீங்கன்னா சில பேர் அப்பாட்ட போய் கணக்கு கேட்பாங்க, எப்பா அந்த கணக்கு போட்டு கொடு, சப்புன்னு அரைவார். என்கிட்டே கணக்கு கேட்கிறியா நீயே, என்கிட்ட கணக்கு கேட்கிற அளவு வளர்ந்துட்டியா நீயே? அவன் என்ன சொத்து கணக்கா கேட்டான், 3ஆம் கிளாஸ் கணக்கு. அதுல சில டீச்சர்கள் வித்தியாசமா இருக்கும். ஒரு மிஸ் என்ன பண்ணிருக்கு, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கணக்கு கேட்டிருக்கு. 3 3 6 டீச்சர் சொல்லுது. 7 7 14, 34 34 எத்தனை? அந்த பிள்ளை அழுதுருச்சு அப்படியே. போங்க டீச்சர், சின்ன கணக்கெல்லாம் நீங்களே போட்டு பெரிய கணக்கு மாத்திரம் என்னைய போட சொல்றீங்களே. ஏன்னா சில பேர் தெரியாத அடுத்த ஆள்கிட்ட கேட்பாங்க. இங்க ஒரு அப்பா கணக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, ஒருத்தர் வாசல்ல உட்கார வச்சு அடினாலும் அடி அப்படி வாங்கிட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஒரு அதிகாரி வந்தார், இந்த ஓட்டர் லிஸ்ட் எடுக்கிறவர். வந்தவர் உங்க பேர் என்னன்னாரு. இவர் அப்பா பேரை சொன்னார். உங்க பையன் பேரு அப்படின்னாரு. பையன் பேர் சனியே அப்படின்னாரு. அதுக்குள்ள உள்ள இருந்த அந்த அம்மா, உங்க பேரை கேட்கல, பையன் பேரை கேட்கறாங்க. அதிகாரி பயப்படுறேன், எத்தனை சனி இந்த வீட்டுல இருக்காங்க தெரியல அப்படின்னு. ஏன்னா அந்த முதலாம் லூயி ரெண்டாம் ஹென்ரிங்கிற மாதிரி மூன்றாம் சனியன் போல் இருக்கு. அது மாதிரி அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கிறத பாக்குறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பல வீடுகள் அது நடக்காது. ஏன்னா அப்பா சிரிச்சா அம்மா கோபமா இருக்கும், அம்மா கோபமா இருந்தா அப்பா சிரிப்பார். ரெண்டையும் மாத்தி கூட சொல்லலாம். ஒரு வீட்டுல சிரி சிரின்னு சிரிச்சிருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் சிரிப்பு தான். தெருவே பொறாமப்பட்டிருக்காங்க, என்னடா இப்படி சிரிக்கிறாங்க. ஒருத்தனுக்கு ஆச்சரியம், அந்த வீட்டுக்குள்ள போய் கேட்டான், எப்படி ரெண்டு பேரும் எந்நேரம் சிரிச்ச முகமா இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் சிரிப்பு சத்தம் கேட்கறது எப்படி? அதுக்கு அவன் சொன்னான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு சண்டை வரும், நான் இங்கிருந்து ஒரு அம்மிக்கல் எடுத்து அவன் மேல எறிவேன், அவன் மேல பட்டா நான் சிரிப்பேன், படலைன்னா அவ கெக்க கெக்கன்னு சிரிப்பா. பதிலுக்கு அவ அங்கிருந்து ஒரு பாத்திரத்தை என் மூஞ்சில எறிவா. என் மேல பட்டா அவ சிரிப்பா, படலைன்னா நான் சிரிப்பேன். ரெண்டு பேரும் கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்போம். இதுதான் அப்படின்னாரு. அதனால குடும்பம்னு சொன்னா நல்ல நகைச்சுவையோட சிரிப்போடு இருக்கணும். குடும்பங்கள் அப்படி இருக்காது. ஒருத்தன் ஒரு சின்ன குழந்தைய வச்சு தள்ளிக்கிட்டு போனான் வண்டியில மேல் நாட்டுல. புள்ள பேயா கத்துது. இவன் என்ன செய்யறான், டேவிட் கோவத்தை அடக்கு, கோபம் பொல்லாதது, கோபம் உயிரை வாங்குன்னு சொல்லிட்டே போறான். அந்த புள்ள கேட்கவே இல்லை, கத்துது பேயா. அப்ப எதிர்த்தாப்புல வந்து ஒருத்தன் கேட்டான், குழந்தை பேர் டேவிட்டா அப்படின்னு கேட்டான். இல்ல இல்ல, என் பேர் டேவிட்டு, நான் எனக்கு சொல்லிட்டு போறேன், கோவத்தை அடக்க, அவன் குறவலை திருடிப்படாத, சத்தம் போடாத, பேசாம இருந்து அவனுக்கு அவனே சொல்லிட்டு போறானா.